ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து கரிசலாங்கண்ணியை வச்சு நம்ம எப்படி ஆயில் தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் நம்ம என்னென்ன எடுத்துருக்கோம்னு பார்த்துக்கலாம் வாங்க. கருஞ்சீரகம், வெந்தயம், கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி பூ, அதுலேயே ட்ரை ஆனது, கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இலை, சின்ன வெங்காயம், 10 நெல்லிக்காய், அப்புறம் 2 லிட்டரு ஆயில் எடுத்து வச்சுருக்கோம். சரி வாங்க இன்றைக்கி நம்ம ஆயில் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பரபரன்னு இருந்தால் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த இலை மட்டும் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் அரையாது. நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு எடுத்துவிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நான் தண்ணி விடலை, சரி பார்க்கலாம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்படி நல்லா எடுத்து எடுத்து விட்டுட்டோம்னா அப்போ அந்த அடியில் இருக்கிற எல்லாமே மேலே வந்துடும். இன்னும் நல்லா கொஞ்சம் இது பண்ணி அரைச்சிக்கலாம். அப்போ அதுலேயே நமக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்கும். வாங்க இப்போ எடுத்து பார்க்கலாம் எவ்வளோ தூரம் அரைச்சிருக்கோம்னு. ஓரளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது எல்லாத்தையும் இன்னும் மறுபடியும் ஒரு 3 ரவுண்டு புறம் போட்டு அரைச்சி எடுக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு நார்மலாக அரைச்சா போதும். வாங்க இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் அரைச்சி அதில் கொட்டிட்டு மறுபடியும் இன்னொரு ரவுண்டு போட்டும் அதையும் அரைச்சி எடுத்தாச்சு. இது மட்டும் கொஞ்சம் லைட்டாக லிக்விட் இருக்கும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்பப்போ பாப்பா வெளியில் இடையில வந்து விளையாண்டுருப்பா. பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு கரெக்டான அளவு கிடச்சிருச்சு. இந்த பதம் போதும் நம்மளுக்கு. இப்போ ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 லிட்டருக்கான இது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம எண்ணெய் காய்ச்சி போடுறது வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டருக்கானது மட்டும்தான் நம்ம ஆயில் எடுக்க போகிறோம். மீதியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம நாளைக்கு காய்ச்சிக்கலாம். வாங்க இப்போ ஆயில் எப்படி காய்ச்சறோன்னு பார்க்கலாம்.
அதுக்கு நம்ம வடை சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் வடை சட்டி வந்து நல்லா காயட்டும். சட்டி நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அதில் ஆயில் உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அதில் ஆயில் ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ நம்ம 2 லிட்டர் ஆயில் எடுத்துருக்கோம். ஊற்றியாச்சு. அடுத்து இன்னொரு லிட்டரும் ஊற்றிடலாம். நான் வந்து இதுக்கு எஸ்எஸ் பிராண்ட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு செக்கெண்ணெய் கிடைக்கல, நான் அதனால் இதை எடுத்திருக்கேன். இல்லைன்னா செக்கில் ஆட்டின எண்ணெய் அதை யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஸ்மெல்லு வந்து இன்னும் பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருக்கும். நல்லா ஊற்றியாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் பாப்பா கூட கொஞ்சம் விளையாட்டு. சரி, ஓகே. இப்போ ஹாஃப் அன் ஹவராக எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ நம்ம அந்த வடை ஷேப்பில் தட்டி தட்டி எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சது தெரியும். இப்போ நம்ம இந்த மாதிரி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா கீழே இறங்கும். இறங்கும்போது நம்மளுக்கு ஆயிலும் வந்து நல்லா ஸ்மெல் அடிக்கும், பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக 2 லிட்டருக்கு அளவானது மட்டும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி காய்ச்சிருக்கேன். அது காய்ச்சி எனக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. பட் இருந்தாலும் நான் இன்னொரு டைம் காய்ச்சுறேன். எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்புறம் பக்கத்தில் ஒரு அக்காவும் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்குறோம் இப்போது. சரி, அதையே நம்ம உங்களுக்கும் யூஸ் ஆகுமே அப்படின்னு தான் இப்போ நாங்கள் போட்டுட்ருக்கோம். அதான் இதை நல்லா காய வைக்கணும். நல்லா எண்ணெய் காஞ்சோன்னா அந்த பதம் கரெக்டாக நம்மளுக்கு தெரியும். பாருங்கள் எப்படி வந்துச்சு. இப்படி வந்தோடனே அந்த ஆயிலோட கலர் எல்லாமே மாறிடும். இன்னும் இதை இறக்கி ஆற வச்சதுக்கப்புறம் அந்த ஆயிலே வந்து கொஞ்சம் பிளாக்காக மாறிடும். இந்த பதத்தில் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம்.